அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம், பொங்கல் பரிசு தொகை இடம்பெறக்கூடிய பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொங்கல் பண்டிகை இன்னும் மூன்று வாரத்தில் வர உள்ளது. இதனால் தமிழக அரசின் சார்பாக பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்படும் என ரேஷன் அட்டை சார்பாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கூடிய விரைவில் ரூபாய் ஆயிரம் மற்றும் அனைத்து பொருட்களும் இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி விலை மலிவாக குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் தற்போது விற்பனை செய்யப்பட வேண்டும் என ரேஷன் கடைகளுக்கு முக்கியமாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் வேஷ்டி சேலை தயாரிப்பு தற்போது தீவிரமாக நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வேஷ்டி சேலை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல்வேறு காலகட்டங்களில் மக்களுக்கு இலவசமாகவும் விலை மலிவாகவும் ரேஷன் கடை வாயிலாக குறிப்பிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக அரிசி, சர்க்கரை மற்றும் பிற பொருட்கள் உள்ளிட்ட பாஞ்சுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பத்தாம் தேதிக்குள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் தனியாக வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகுள்ளது. இதற்கான ரூபாய் ஆயிரம் வந்து ரேஷன் கடை வாயிலாக முதல் கட்டமாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்ட பிறகுதான் மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமில்லாமல் விலை மலிவாக பல்வேறு பொருட்கள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பத்தாம் தேதிக்குள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. மக்கள் இந்த பொருட்களை பெறாத நபர்கள் பொங்கல் பண்டிகை பிறகும் இந்த மாதம் இறுதியில் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது தமிழக அரசின் சார்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகுது. அது மட்டுமல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள்ள அனைத்து மக்களுக்கும் ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தமிழக அரசின் சார்பாக கூடிய விரைவில் அறிவிக்கப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.